Hi friends, welcome to Devottai Samayal. Please subscribe my channel for more videos. Friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Kovalam beach வந்தவங்க.
நான் இதை எடுக்கிறேன், லாப்ஸ்டர்.
இங்கே வந்து ஃபிஷ் நல்லா கிடைக்கும்னு சொன்னாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம வாங்குறதுக்காக இங்கே வந்திருக்கோம். அங்கே பார்த்தா போட் அப்போ தான் வந்து லைனாகவே வந்துகிட்டே இருந்தாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ ஆஃப் பண்ணிட்டேன் இவ்வளோ நேரம். என்ன வித்தியாசமாக இருக்கு இந்த மீன் எல்லாமே.
நண்டு எவ்வளோக்கு வேணும் உங்களுக்கு?
கிலோ எவ்வளோ? கிலோ எத்தனை கிலோ?
2 கிலோலேருந்தா வரும், ஒரு 700 வரும்.
700?
ம்.
நண்டு 700. இது 300 மறந்துட்டேன்.
ஒரு
ஓ, எங்க இருந்தாலும் கிளியரா எடுக்கலாம். வாங்குற நிறைய ஃபிஷ்
ஆமால, இது லாப்ஸ்டருக்காக தான் நிற்கிறேன், பார்க்கறதுக்காக.
மீன்
நானும் அப்படிதான் இப்பதான் வாங்குறேன்.
பாத்திருக்கியா? விஸ்வாதான் நிமிஷம். ஏய், இப்ப விட சுஜா.
சரியா வராது.
இது கடிக்குமா? அது ரொம்ப குத்திச்சுன்னா ரொம்ப இதுவாகும் முன்னாடி.
கம்மி.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து அழகாக வந்து அந்த லாப்ஸ்டர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய மாட்டிருந்துச்சு எல்லாரோட வலையிலையும். ஸோ அதெல்லாமே நம்ம வந்து ஒன்று ஒன்றா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி பார்த்துட்ருக்கப்போ அங்கே வந்து நிறைய மீனும் வந்து பக்கத்தில் எல்லாருமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து நம்ம கண்ணு முன்னாடியே வலையில் எடுத்தாங்க.
ஆமா.
ஸோ வாங்கலாம், பட் ரேட் வந்து உண்மையாகவே அதிகமாக தான் இருந்தது.
என்ன மீனே தெரியல. திருக்க எவ்வளோண்ணா? திருக்க
இங்க பாருல, அட்டைக்குட்டி அட்டைப்பூச்சி மாதிரி அட்டை மீன்.
அட்டைப்பூச்சியா? அட்டை மாதிரியே இருக்கு பாக்குறதுல. இல்ல, இந்த வராங்க.
சுப்பு அங்க பாரு, அந்த எல்லோ மீன்.
லாப்ஸ்டருக்கு எவ்வளோண்ணா? வெளியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அம்மாள்கிட்ட கொடுப்பாங்க.
நேச்சுரலா நீ தான் இருந்தா. நான் வேணா எடுத்து கட்டவா கையில?
ஏய் எடு எடு. பெருசா இருக்குல்ல செம்மையா. போட்லயே அங்கேயே.
நான் வேணா அந்த சிவப்பு மீனை பிடிச்சி காட்டவா?
ஏன் நண்டு எவ்வளோ? நண்டு என்ன இருக்குமா? நண்டு எவ்வளோ? நண்டு எவ்வளோ? வீடியோ எடுத்துக்கலாம் அண்ணா, வீடியோ எடுத்துக்கலாம் இல்லைண்ணா?
ம்,
அண்ணா எவ்வளோ இது?
300 ரூவா வரும்.
300 ரூவா வருமா? ஆ ஒரு
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஜாலியாக இப்போ மீனெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த டைமில் அங்கே வந்து பசங்க வந்து ஒரு முயல் குட்டி வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து பார்க்கறதுக்காக நம்ம போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அவங்களும் கொஞ்சம் நேரம் கீழே விட்டாங்க, அது பயந்து ஓடிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். இந்த மாதிரி நீங்களும் வந்து போய் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரேட் எப்படி பேசுவீங்க, எந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு, இதை விட பெஸ்ட்டு ப்ரைஸில் எங்கேயாவது கிடைக்குமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்கள். இங்கே வந்து லாப்ஸ்டர் எல்லாமே 600 அந்த ரேஞ்சில் சொன்னாங்க. நண்டு எல்லாமே இந்த வீடியோவிலே கேட்டிருப்பீங்க அவங்க பேசினதை. ஸோ எல்லாமே ரேட் அதிகமாக தான் இருந்தது.
இல்ல
இதை விட ரேட் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னா உங்கள் ஏரியாவில் கிடைச்சா மறக்காமல் சொல்லுங்கள்.
எங்கல நீ பாப்பமா.
ஃபிஷ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க.
ஃப்ரெஷ்ஷா இருக்கு எல்லாம்.
ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இதை விட வந்து நல்ல ரேட்டில் கிடைக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அங்கே போய் வாங்கிட்டு வந்து நமக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண ஈஸியாக இருக்கும்.
லாப்ஸ்டர்
ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
எறா ஒண்ணுதான் இருக்கு போல.
அப்போ தான் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். Thank you.
இல்ல.